Tubetamil வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கின்ற அதிர்ச்சியான சர்வதேச செய்திகளும் கட்டுரைகளும். உக்ரைனினுடைய தாக்குதல்கள். கிரிமியா குடாவில் சேவஸ்டோபோல் துறைமுகத்தில் உக்ரைன் நாற்பது ஆளில்லா விமானங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணை, மேலும் இனந்தெரியாத ஆயுதங்களினால் ரஷ்யாவினுடைய துறைமுகத்தின் மீது தாக்குதல், மிகப்பெரிய தாக்குதல் என்று கூறப்படுகின்றது. பிரிட்டனினுடைய ஸ்ட்ராம் ஷேடோ தாக்கியதில் வடகொரிய இராணுவத்தினுடைய ஜெனரலும் கூடவே பல படைத்தலைவர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். வடகொரியாவை குறிவைத்த தாக்குதல் உக்ரைனினுடைய குர்ஸ்க் பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான் இந்த நான்கு நாடுகளும் இணைந்திருக்கின்ற விடயமும் இவர்கள் எதிர்பார்க்கின்ற கனவுகளும் நிறைவேற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு மேற்கு நாடுகள் திட்டம் வகுத்து விட்டன. இவர்களுக்கு எதுவும் கிடைக்காமல் போகுமாக இருந்தால் கடைசியாக இவர்கள் விரக்தி நிலைக்கு வந்து என்ன செய்வார்கள் என்பது தெரியாமல் இருப்பதாக டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் ஸ்வீடன் நாட்டையும் மற்றும் பால்டிக் நாடுகளினுடைய தலைவர்களையும் சந்தித்து பேசிய பொழுது தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது நாடுகள் வேக வேகமாக ரஷ்யா மட்டும் அல்ல, ஈரான், ரஷ்யா, வடகொரியா, சீனா ஆகிய நான்கு நாடுகளினுடைய பெரும் ஆபத்துக்களை எதிர்நோக்கி நிற்கின்றன. வடகொரிய ராணுவம் இப்பொழுது ஐரோப்பிய மண்ணில் இறங்கி போரிட்டுக் கொண்டிருக்கின்றது. மீது மிக ஆபத்தான விடயம் என்றும் நோக்கர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். வடகொரியா, ஈரான், ரஷ்யா, சீனா இந்த நான்கு பேரும் நான்கு வேறு வேறு நோக்கங்களை கொண்டவர்கள். ஆனால் இந்த நான்கு பேருடைய ஒரே நோக்கம் மேற்கு நாடுகளுக்கு எதிராக ஒரு புதிய பொருளாதார கொள்கையையும் தங்களுடைய முதன்மையையும் நிறுவுவது. இந்த அடிப்படையில் இவர்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். இந்த ஆபத்தான இணைவு தொடர்பாக ஐரோப்பாவில் பலத்த உரையாடல்கள் அரச தலைவர்களிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இந்த நான்கு பேரால் வரக்கூடிய ஆபத்தை இல்லாதொழிப்பதற்கு திரை மறைவில் மிகப்பெரிய நாடகங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. வெளியில் தெரியாவிட்டாலும் பின்னால் பெரும் சூறாவளி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதனால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் தன்னுடைய சகாக்களுடன் இந்த விவகாரம் குறித்தும் வரப்போகும் சிக்கல்கள் குறித்தும் பேசிய பொழுது இந்த நான்கு நாடுகளினுடைய ஒன்றிணைவையும் இவர்களுடைய நோக்கம் நிறைவேறாவிட்டால் வரப்போகின்ற ஆபத்துக்களையும் பேசியிருக்கின்றார்கள். மேற்கு நாடுகள் இந்த போரில் தோற்றுவிடக் கூடாது, புட்டினுடைய கனவுகளுக்கும் வேண்டுகோள்களுக்கும் ஒரு இஞ்சி கூட இடம்விடக்கூடாது என்பதுதான் இப்போது மேற்கு நாடுகளினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த சம்பவமானது எழுதப்பட்ட வரலாறுகளை விட இனி எழுதப்பட போகின்ற வரலாறு ஒரு நச்சு அச்சாணியில் சுழறப் போகின்றது என்றும் இந்த சிறப்பு கட்டுரை தெரிவிக்கின்றது. இது மிக ஆபத்தான நச்சு சுழற்சியாக இருக்கின்றது. உக்ரைனுடைய போர் முடிவடைகின்ற கட்டம் வருகின்ற பொழுது ரஷ்யாவிற்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் ரஷ்யா நிலை தடுமாறும், அது ஐரோப்பாவிற்கு ஆபத்தாக அமையும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இதற்கு காரணம் உக்ரைனில் இருந்து ஏவப்பட்ட பிரிட்டனுக்கு சொந்தமான ஸ்ட்ரோம் ஷேடோ என்கின்ற அதி சிறந்த ஏவுகணை வடகொரிய ராணுவம் குர்ஸ்க் பகுதியில் இருந்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்ற இடத்தின் கட்டளை தலைமையகத்தை நோக்கி ஏவப்பட்டது. பன்னிரண்டு ஸ்ட்ரோம் ஷேடோக்கள் வடகொரியாவை அழிக்கின்ற நோக்கத்திற்காக ஏவப்பட்டவை. இந்த தாக்குதலில் வடகொரியாவினுடைய படைத்துறையினுடைய முக்கிய ஜெனரல் ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாகவும் மேலும் பல படைத்தலைவர்கள் மரணமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியாவிற்கு எதிராக மேற்கு நாடுகளின் இந்த பதிலடியானது வடகொரியாவினுடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்கான எத்தனமாக இருக்கின்றது. இதேவேளை டெனிப்ரோ பகுதியில் இடைத்தூர பாலிஸ்டிக் ஏவுகணையை ரஷ்யா ஏவி தாக்கி இருக்கின்றது. இது மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கின்றது. ஏறத்தாழ இது அணுகுண்டு தாக்குதலுக்கு இணையானதாகவே இருப்பதாகவும் இந்த ஆபத்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருப்பதாகவும் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. கிரிமியா குடாவிற்குள் நாற்பது ட்ரோன்கள், நெப்டியூன் ஏவுகணை, மேலும் இனந்தெரியாத ஆயுதங்கள் கொண்டு உக்ரைன் சற்று முன்னர் தாக்கி இருப்பதானது இந்த விவகாரத்தில் விட்டுக் கொடுப்பதற்கு இடமே இல்லை என்ற இடத்தை நோக்கி விவகாரம் திசை திரும்பிக் கொண்டிருப்பதன் அடையாளமாகவும் இருக்கின்றது. இந்த நான்கு நாடுகளினாலும் வரக்கூடிய ஆபத்தை சென்ற வாரமே நேட்டோ செயலர் சுட்டிக்காட்டிவிட்டார். இந்த விவகாரத்தில் பசிபிக் பிராந்தியத்தில் ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகள் மேற்கு நாடுகளினுடைய ஆதரவு நாடுகளாகும். இவர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளப் போகின்றார்கள். இவர்களை காப்பாற்றுகின்ற வேலையும் நேட்டோ நாடுகளுக்கும் மேற்கு நாட்டு படைகளுக்கும் அமெரிக்காவினுடைய தலையிலும் விழப்போகின்றது. இது அடுத்த பெரும் சிக்கலாக இருக்கின்றது. ஜூன் மாதம் வடகொரியாவும் ரஷ்யாவும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் வடகொரியா மீது தாக்குதல் நடந்தால் ரஷ்யா வர வேண்டும், ரஷ்யா மீது தாக்குதல் நடந்தால் வடகொரியா வர வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் வடகொரிய ராணுவம் வந்து நிற்கின்றது. சீனா ரஷ்யாவிற்கு பெரும் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. சிப்கள், அதாவது ஏவுகணைகளுக்கு பொருத்தப்படுகின்ற சிப்கள், ஆளில்லா விமானங்களுக்கு பொருத்தப்படுகின்ற சிப்களில் மேலை நாடுகளினுடைய தடை இருப்பதனால் தொண்ணூறு வீதமான சிப்களை ரஷ்யாவிற்கு சீனாவே வழங்குகின்றது. அமெரிக்காவினுடைய உயர்மட்ட இராணுவ ஜெனரல் ஜாக் can இந்த நால்வருடைய இணைவும் இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பின்னர் மிக மோசமானதாக இருப்பதாக குறிப்பிடுகின்றார். ரஷ்யா, சீனா இரண்டு வல்லரசுகள், கூடவே அணுகுண்டை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஈரான், அணுகுண்டை உருவாக்கிவிட்ட வடகொரியா, இந்த நான்கு பேரையும் சந்திப்பது என்பது போர்க்களத்தில் மிக சாதாரணமான விடயம் அல்ல. இவர்களை விட மிகச்சிறந்த தொழில்நுட்பம் இல்லாமல் களத்தில் இவர்களை சந்திக்க முடியாது. இந்த இடத்தில் இஸ்ரேல் அவசர அவசரமாக லெபனானுடன் யுத்த நிறுத்தம் செய்திருப்பதானது கூட அடுத்து வரும் போரில் கவனத்தை செலவிட வேண்டுமே அல்லாமல் மத்திய கிழக்கு போர்களில் இனி கவனத்தை செலவிட வேண்டிய தேவையில்லை என்கின்ற கட்டம் வந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. காசாவில் கூட இந்த அடிப்படையில் அமைதி வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அடுத்து வருகின்ற போரானது நாம் நினைப்பதை விட ஆபத்தானதாக இருக்கலாம் என்பதனால் மேற்கு நாடுகள் மிக பெரிய அச்சத்தை அடைந்ததோடு அதற்கான அடுத்த கட்ட வேலைப்பாடுகளிலும் இறங்கி இருப்பதை இன்று வெளியாகி இருக்கின்ற ஐரோப்பிய செய்திகள் காட்டுகின்றன. இவர்களினுடைய அடிப்படையான நோக்கம் என்ன? இன்று உலகத்தை நிர்வகிக்கின்ற அமெரிக்கா தலைமையிலான சிஸ்டத்தை உடைத்து தங்களுக்கு வாய்ப்பான சிஸ்டத்தை ஏற்படுத்த ரஷ்யா, சீனா விரும்புகின்றன. இதை தடுப்பதற்கு என்ன விலை கொடுப்பதற்கும் அமெரிக்கா, மேற்கு நாடுகள் தயாராக இருக்கின்றன. இரண்டு தரப்பும் விட்டு கொடுக்க தயாரில்லை. இதுதான் விவகாரத்தின் ஆபத்தான புள்ளியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தாய் மேலாணை Tamil மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்.